ம்.
அது கும்பலாக இருந்தால் தான் மாடு பாயும். ஒரு ஐநூறு பேர்த்த இறக்கி விடலாம் வாடி வாசலில். அதில் ஒன்று அதில் என்ன பிரச்சனை அவங்களுக்கு வருதுன்னு தெரில.
சரிங்கண்ணே.
அவங்களுக்கு கேட்டால் மாடு பாஞ்சு போடும் அப்படின்னாங்க.
ஆமா, ஆமா. ஆ, ஆ. ஏன் இப்ப ஐம்பது பேர் இருக்கா பாயாமையா போயிருது ஏதோ ஒரு இது.
என்ன அதுதான் அதுதான் அது என்ன கான்செப்டில் அவங்க பண்ணுறாங்கன்னே நம்மளுக்கு கொஞ்சம் ஹீரோ கொடுத்து ஒரு மாடை பிடிக்கிறான்.
ஆ. ஏன்னா அந்த வாடியில நின்னு துணிஞ்சு உ- நேருக்கு நேர் கொம்புக்கு நேரா நின்னு பிடிக்கிற ஒரு தைரியம் என்ன? ஆ.
அவங்க கட்சி நிலையில இருந்து எந்த கட்சி ஆனால் ஆண்டாலும் சரி, அந்த கட்சி எந்த கட்சி ஏடிஎம்கே டிஎம்கே பிஜேபி எந்த கட்சியெல்லாம் அவர்கிட்ட சொல்ல போகலாம்.
ஆ. ஆ. சரி.
வரப்போ இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலை ஒருத்தர் இறந்துட்டானா ஒரு அஞ்சு லட்ச ரூபா காய் அதிகமாக தான் அவனுக்கு ஒரு லட்ச ரூபா ஐம்பதாயிரம்.
ஆ.
இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
ஆமா. ம்.
ஒரு வேடிக்கைனாக்கா ஒரு ஐநூறு மாடு அடிக்கிறான்னா ஒரு இரநூறு மாடை பாயணும்.
ஆமாண்ணே.
பாஞ்சாதான் அந்த வேடிக்கைக்கு ஒரு ரசனை இருக்கும், நடத்துகிறவங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், பார்க்குற ஆடியன்ஸுக்கும் ஒரு சந்தோஷம் இருக்கும்.
சிறப்பு. ஆ. ஆ. ஆமாண்ணே.
நீங்கள் எல்லாம் ஆன்லைனில் விட்டுறீங்க, ஆன்லைனில் விட்டு சில அதிகாரிகள் சில வேலைகள் நடந்துட்டு அந்த டோக்கன் எங்கே போகுது யாருக்கு போகுதுன்னு தெரிய மாட்டேங்குது.
ம். ஆமா. இப்ப என்ன இப்ப இந்த ஜல்லி
ஒரு ஐநூறு பேர்த்த விட்டாதான் மாடும் பாயிற மாடு நல்லாவும் பாயும். அந்த வேடிக்கை மக்கள் ஆடியன்ஸ் வந்து உட்காந்து பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும்.
ம்.
எல்லா மாடுமே பாயும்.
ஆமாண்ணே.
அந்த எல்லா மாடும் பாஞ்சிச்சுனாக்க மேக்ஸிமம் அந்த சந்தைக்கு போகிற மாடெல்லாம் அவாய்ட் பண்ண நம்மளால முடியும்.
ம்.
எல்லா விதத்துலையுமே பழைய வேடிக்கை தாங்க. இப்போ இருக்கிற என்ன தான் நீங்கள் காரை போடுங்க, ஃப்ளைட்டு கூட போடுங்க, அந்த பழைய காலத்து மாதிரி ஒரு மரியாதையோட மாட்டு மரியாதையிலேருந்து உள்ள மாடு அடைக்கிறதுலேருந்து அடைச்சி வெளியே வரதுலேருந்து மாடு புடிகாரம் முத கொண்டு வந்து எல்லாத்துக்குமே அப்போ உள்ள கலாச்சாரம் தான்.
ஆ, ஆ.
இப்போ சில பையன் நான் இருப்பேன், என் டோக்கன் ஐநூறுரூவா டோக்கனாக இருக்கும், டோக்கன் தொள்ளாயிரம் அடைச்சிருப்பீங்க நீங்கள்.
ஆ. ம், ம். ஆ.
அங்கே சாயங்காலம் நாலு மணி ஆச்சா பெல் அடிச்சிருவாங்க, டொயின் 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 நாலு மணிக்கு அப்போ வேடிக்கை முடிஞ்சிச்சு எல்லாம் கிளம்பி சொல்லுவாங்க.
அதேதாண்ணே. ஆ.
அவன் அப்போ நீ ஒரு ஆறு மாடை ஊற்றுருப்ப.
ஆ. சரி, அந்த காலம் என்ன இப்ப கிமு கீப்புங்கிற மாதிரி தான் ஜல்லிக்கு தடைக்கு முன் தடைக்கு பின் அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்ல தான் வந்துருச்சு ஜல்லிக்கட்டு.
ஆமாம்.
வணக்கம் உறவுகளே, தமிழர்களின் பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் பாதுகாத்து வரும் அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம திருச்சி மாவட்டத்துக்கு அனைவரும் அறிமுகம் இல்லாத எல்லாருக்கும் தெரிஞ்ச அண்ணன் P R Suresh அண்ணன் கட்டுத்தரைக்கு தான் வந்திருக்கோம். அண்ணன் வணக்கண்ணே.
வணக்கம் வணக்கம் தம்பி.
அண்ணா நல்லா இருக்கீங்களாண்ணே?
நல்லா நல்லா தம்பி.
அண்ணா உங்களோட ஜல்லிக்கட்டு அனுபவங்களை பற்றி அப்படியே கொஞ்சம் பகிர்ந்துக்கோங்கண்ணே. நீங்கள் ஜல்லிக்கட்டுல எப்போ என்ட்ரு ஆகுறீங்க?
ஜல்லி என்ட்ரு ஆனதை நம்ம தொண்ணூற்றி மூணில் என்ட்ரு ஆனது தம்பி.
தொண்ணூற்றி மூணுலேயே வேணே
தொண்ணூற்றி மூணில் அப்போ நம்ம ஜல்லிக்கட்டு மாடு பிடிச்சோம்.
பிடிச்சிருந்தீங்க. ஃபஸ்ட்டு புடியாரராக தான் உள்ளே வரீங்க அந்த ஜல்லி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்கண்ணே.
பிடிச்சி ஒரு பத்து வருஷம் மாடு பிடிச்சேன்.
சரிங்கண்ணே.
ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும் பிடிச்சேன்.
ம் ம்.
அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணியாச்சு.
சரிங்கண்ணே. எப்போண்ணே நீங்கள் முத முதல்ல மாடுன்னு வாங்குனீங்க?
மாடு வாங்கினேன் இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறில் வாங்கினது. அது பதினாறு பிடிக்காதா இருந்தால் நம்ம ஊர் மாடு போவோம், மாட்டோட போவோம், வருவோம், கொள்ளுவோம், எல்லாம் செய்வோம்.
பதினாறில் தான் வாங்குனீங்க. அதுக்கு முன்னாடி புடிகாரன். சரிங்கண்ணே.
நம்ம மாடு வாங்க மாட்டோம்.
வாங்க.
மாடு பிடிச்சதோடு சரி.
சரிங்கண்ணே, சரிங்கண்ணே. ஆனால் அந்த காலத்துலேயும் நீங்கள் ஜல்லிக்கட்டில் இருந்திருக்கீங்க, இப்பயும் இருக்கிற ஜல்லிக்கட்டில் இருக்கிறீங்க.
ஆமாம்
உங்களுக்கு பிடித்த ஜல்லிக்கட்டுனா எதுண்ணே? அந்த காலம் ஏன்னா இப்போ கிமு கீப்புங்கிற மாதிரி தான் ஜல்லிக்கு தடைக்கு முன் தடைக்கு பின் அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் தான் வந்துருச்சு ஜல்லிக்கட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்கள் உங்களோட நீங்கள் பார்த்த ஜல்லிக்கட்டு அந்த காலத்து ஜல்லிக்கட்டை பற்றி அப்படி சொல்லுங்கண்ணே.
யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க பழைய மாடு ஜல்லிக்கட்டு தான் வேடிக்கைன்னா அதான் மாட்டு வேடிக்கையிலே.
ஆமாண்ணே.
அது பாரம்பரியமான ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு வித்தியாசமான ஒரு ஜல்லிக்கட்டுனா அப்போ உள்ளது தான்.
சரிங்கண்ணா.
மனுஷனை மதிக்கிறது, மாட்டுக்கு ஒரு மதிப்பு உண்டு, மரியாதை உண்டு.
ஆ. சரிங்கண்ணா.
மனுஷனை எந்த அளவுக்கு மதித்து மரியாதை இருக்கோ அந்த அளவுக்கு மாட்டுக்கும் மதிப்பு ஒரு மரியாதை இருந்துச்சு.
மாட்டுக்கும் அப்போ மரியாதை இருந்தது.
ஒரு வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் வீட்டில் சாப்பாடு போட்டு மா மாட்டுக்கு ஆராத்தி எடுத்து அதுக்கு த தலை தலப்பா கட்டி விட்டு அதுக்கு ப்ரைஸை கொடுத்து அப்படி பண்ணாங்க அப்போ.
ஆ. ம். ஆ. சரிங்கண்ணா.
அதோட இது நல்லா இருந்துச்சு.
ஆ ஆ.
இப்போ உள்ள ஜல்லிக்கட்டை பார்த்தாக்கா வேணா மாடு ஓட்டுறமோ சரி, மாடு இது இது போயிடக்கூடாதே, அதுக்காண்டி ஏன்னா அலைஞ்சிடக்கூடாது, அதுக்காண்டி மல்லு கட்டி ஓட்டுறோம்.
ஆ ஆ ஆ.
அவ்வளோ ஒரு பிரச்சனை இந்த மாடு ஓட்டுறதுனால. மாடு சண்டை சச்சரவு உள்ளே கொண்டு போடு கொண்டு போகுது. அது இப்போ ஆன்லைன் டோக்கனை கொடுத்தாங்கன்னா அது வேறு பெரிய இதாக இருக்குது.
ஆ. அண்ணா, ஆன்லைன் டோக்கனை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கண்ணா அப்படியே.
அது ஆன்லைன் டோக்கனு போட்டு எதுக்கு வேஸ்ட்டு, சுத்த வேஸ்ட்டு. யாருக்குமே டோக்கனு பிரச்சனை போகவே இல்லை. அதில் சில குழப்பம் நடந்துட்டு இருக்குது.
சரிங்கண்ணா. ஆ.
ஆன்லைன்லேயே தேவையில்லை, அந்த ஊருக்கார விட்டா அவங்க அழகாக நடத்தி.
ஏன்னா இப்போ ஒரு ஊரில் ஜல்லிக்கட்டு நடக்குன்னா, ஏன்னா அவங்க சொந்த பந்தங்களுக்கு பாக்கு வச்சு அழைச்சி நம்ம ஊரை சுற்றியுள்ள காளைங்களையும் எல்லாம் அழைச்சி வைப்பாங்க.
ஆமாம்
ஏன்னா இப்போ புது விதமாக ஆன்லைன் டோக்கன்னா இப்போ நான் இப்போ ஜல்லிக்கட்டு நடக்குதுன்னா ஒரு மாவட்டத்தில் நடக்குன்னா அந்த மாவட்டத்தில் இருக்கவங்களுக்கே ஒரு மு கிடைக்க மாட்டேங்குது டோக்கனு. ஏன்னா ஆ.
ஆமாம், அதான் உண்மை. எனக்கா பாரம்பரியமாக இப்போ நானே இருக்கிறப்ப என் ஊரில் ஜல்லிக்கட்டு, என் பங்காளி இருப்பான், என் என் தங்கச்சி கொடுத்துருப்பேன், என் கொழுந்தியா கொடுத்துருப்பேன், அவன்கிட்ட மாடு இருக்கும்.
ஆமாம்.
வந்து நம்மளே நம்ம மாடு கொடுத்து ஓட்ட முடியல. அதில் நிறைய நிறைய சலிப்பு சந்து நிறைய நம்ம சந்திக்க வேண்டியதாக இருக்குது.
ஆ.
சரி, ஆன்லைன் டோக்கன் போய் தப்பு ரைட்டு ஓகே, ஒரு ஏழு டோக்கனா ஒரு ஐநூறு டோக்கன் உள்ளூர்காரனுக்கு கொடுத்து யார் வேடிக்கை நடத்துகிறாங்களோ அவங்களுக்கு ஐநூறு டோக்கனை கொடுத்துருங்க.
சரிங்கண்ணா. ஆ. ம். ஆ. சரிங்கண்ணா.
பாக்கி இரநூறு டோக்கனை நீங்கள் வெளியே உள்ள மாநிலத்துக்கு ஆளுக்கு ஒரு டோக்கனை கொடுத்தா அது செஞ்சால் கூட நல்லாயிருக்கும். நீங்கள் சுத்தமாக ஆன்லைனில் விட்டுறீங்க.
ஆ.
ஆன்லைனில் விட்டு சில அதிகாரிகள் சில வேலைகள் நடந்துட்டு அந்த டோக்கன் எங்கே போகுது யாருக்கு போகுதே தெரிய மாட்டேங்குது.
ம். ஆமாம். இப்போ ஏன்னா இப்போ இந்த ஜல்லிக்கட்டு நடக்குன்னா இவங்களுக்கு அந்த வர அரசு அதிகாரிகள் இவ்வளோ டோக்கன் வேணும்னு கேட்டு வாங்கி அப்படி.
ஆமாம் ஆமாம், அரசு அதிகாரி இல்லை, எல்லாருமே டோக்கன் கேட்குறாங்க.
சரிங்கண்ணா.
அவங்கள்ட்ட அவங்க தெரிஞ்ச பழக்கத்தில் நாலு பேர் வந்து போகலாம் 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 நானும் விட அவங்களுக்கு தெரிஞ்ச பழக்கத்தில் அவங்களும் டோக்கன் கேட்குறாங்க.
ஆ. ஆ.
அவங்களும் அதை மறக்க முடியல, அதனால் அவங்களும் அவாய்ட் பண்ண முடியல.
ஆ ஆ. சரிங்கண்ணா.
சரி, விநாயகர் டோக்கன் அவங்க டோக்கன் காட்டி ஆசைப்பட்டு டோக்கன் வாங்கி கொடுக்குறாங்க. அவங்க அவங்களும் தப்பு சொல்ல முடியாது, வேறு ரீசன்.
ம்.
நீங்களே இப்போ நீங்களே இருக்கீங்க, நீங்கள் ஏதாச்சும் ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, அந்த பக்கம் சம்மந்தப்பட்ட உங்களுக்கு பழக்கம் லிங்க்கில் இருக்கும்.
ஆ.
அப்போ லிங்க்கில் இருக்கா சும்மா அண்ணன் தெரியும்டா நம்ம அவங்க டோக்கன். அது மாதிரி அதிகாரி இங்கே ஜல்லிட்டு வரப்போ அவங்கள்ட்ட டோக்கன் மாதிரி அதில் அவங்களுக்கு டோக்கன் வாங்க ஆசை வந்துடுது. அதனால டோக்கன் நிறையா போனாலும் யாருக்கும் சார் டோக்கன் கொடுக்க முடியல. நிறைய சொந்த பந்தங்களால ஒரு முறிவு ஏற்படுது.
ஆ ஆ.
ரொம்ப உள்ளூர்லேயே ரொம்ப வருத்தப்படமாக ஆகி போச்சு, நிறைய நிறைய ஆகி போகுது.
மனஸ்தாபம் மாதிரி ஆகி போயிருது.
அதனால் ஒரு ஏழு டோக்கன் எட்டு டோக்கனா ஒரு இரநூறு டோக்கன் வெளியே கொடுங்க.
ஆ. ஆ.
பாக்கி ஆறுநூறு எட்நூறு டோக்கன் வச்சா இரநூறு டோக்கன் வெளியே கொடுங்க, பாக்கி டோக்கன் உள்ளூரில் கொடுத்துருங்க. ஏன்னா அவங்களும் சொந்த பந்தம் எல்லாமே இருக்கு.
அதே தான் அதே தான். ஏன்னா இதனால் என்னென்னா இப்போ நம்ம குறிப்பிட்ட உள்ளூர் சரௌண்டிங்கில் இருக்க காளைங்களுக்கே டோக்கன் கிடைக்காம போயிடுது.
ஆ, நல்ல மாடு வர மாட்டேங்குதுல்ல உங்களுக்கு.
ஆ அதே தானே. ம்.
ஒரு வேடிக்கைனாக்கா ஒரு ஐநூறு மாடு அடிக்கிறான்னா ஒரு இரநூறு மாடாக பாயணும்.
ஆமாண்ணே.
பாஞ்சாதான் அந்த வேடிக்கைக்கு ஒரு ரசனை இருக்கும், நடத்துகிறவங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், பார்க்குற ஆடியன்ஸுக்கும் ஒரு சந்தோஷம் இருக்கும்.
சிறப்பு. ம். ஆ. ஆமாண்ணே.
நீங்கள் எல்லா மாடும் கண்ணு குட்டி நட்டை குட்டை கிட்ட எல்லாம் அடைச்சி கிடச்சி பார்த்தா அந்த வேடிக்கை நல்லா இருக்காது.
ம்.
ஒரு ஆறு மாடு அடைக்கிறோமா, ஒரு முந்நூறு மாடு நின்று பாஞ்சுனா போடா செம்ம வேடிக்கை அவங்க எல்லாம் விளையாட்டு மாடாக விட்டாங்கன்னு சொல்லி ஒரு பேர் இருக்கும், நல்லா நிற்கும்.
ஆ. அதான் வேடிக்கையாக பேர் நின்றும். ஆ.
சும்மா போய் எல்லாத்துக்கும் டோக்கன் கொடுத்து அவங்க நம்ம எல்லாத்துக்கும் தப்பு கிடையாது.
ஆ. ம்.
அவங்களுக்கு கண்ணு குடி அவங்க ஆசையில் கண்ணு அந்த கண்ணு குடி அடைக்க பாய் மாதிரி பாயாது, அது வயசு இருக்குது பாயிரப்ப.
ஏன்னா மாடை பொறுத்தளவுக்கு நம்ம மண்டை முத்துனா தான் பாயின்னு சொல்லுவாங்க.
அதனால் க அதனால் கண்ணு குடி குட்டி அடைச்சி அடைச்சி அது வேடிக்கை ஒரு ஒரு ரசனை இல்லாமல் போயிடும், சப்புன்னு போயிடும்.
ஆ. சரிங்கண்ணே.
அதனால் அவங்கள்ட்ட கொடுத்தா அவங்க நல்ல மாடை பார்த்து பார்க்க வைப்பாங்க. அதனால் உள்ளுக்கார்ட்ட கொடுத்துடும்.
ஆ ஆ.
மேக்ஸிமம் அந்த ஆன்லைன் டோக்கன் தேவையே இல்லை.
ம். சரிங்கண்ணே.
இல்லை கட்டாயம் இல்லை, வேறு சட்டத்திட்டத்துக்காண்டி வைக்கிற மாதிரி இருந்தாக்கா ஒரு ஏழு டோக்கன் அடிக்கிறாங்களா, ஐநூறு டோக்கன் உள்ளூர் கொடுத்துருங்க, இரநூறு டோக்கன் வெளி மாவட்டத்துக்கு கொடுங்க, ஒரு எட்நூறு இல்லையா இரநூறு டோக்கன் வெளியே பாக்கிலாம் உள்ளூரில் கொடுத்துடணும்.
ஆ ஆ. ம். ஆ.
அவங்க கொடுத்து அவங்களும் யாரும் ஒன்றும் பண்ண எல்லாம் அவங்களும் மாட்டை பார்க்க வைக்க போகிறாங்க.
சரிங்கண்ணே. ம். ஆமாண்ணே.
அப்படி வச்சு அவங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை இருக்கும், உள்ளூர் நடத்துறவங்களுக்கு அவனுக்கு ஒரு கெத்து இருக்கும், மரியாதை இருக்கும். இது அவங்களே எடுத்துக்கிட்டாக்கா அதில் ஒன்றுமே நம்ம பண்ணி அது வேடிக்கை நடத்த வேஸ்ட்டு.
அதேதாண்ணே. ஆ.
நிறைய சங்கடங்கள், நிறைய தர்ம சங்கடங்கள் ஆகி போயிடுது. அது தேவையே இல்லை.
அதேதான்.
அது காலங்காலமாக நடக்கிறது தானே, புதுசாக நடக்க சொல்லி நடக்க போகுது.
ஆ. ஏன்னா இப்போ பாரம்பரிய இப்போ ஒரு விளையாட்டுன்னா அந்த விளையாட்டுக்கான விதிமுறைப்படி போகணும். ஏன்னா இப்போ இங்கே அரசாங்கம்னா அவங்க ஆனால் புது சட்ட திட்டங்கள், ஏன்னா இப்போ ஏதோ சூதாட்டம் மாதிரி ஜல்லிக்கட்டு போயிட்டு இருக்குது.
ஆமாம், அதெல்லாம் ஆயிடுச்சு, அதெல்லாம் ஃபுல்லாக ஆகிப்போச்சு.
ஆ.
ஜல்லிக்கட்டு ரொம்ப மாறி போச்சு.
ஆ.
மாடை கொண்டு போய் அடைச்சி வெளியே வரக்கால படாத பாடு பண்ணாங்க. டாக்டர் செக்கப்லேருந்து உள்ளே கொண்டு வரலேருந்து காவலர்லேருந்து எல்லாத்தையும் சமாளித்து உள்ளே வந்தாட்டிலும் அது நம்ம ஆளுங்களை கொஞ்சம் ஒரு வேடிக்கைனாக்கா எழுநூற்றம்பது மாடு இல்லை எழுநூறு மாடு ஒரு வேடிக்கை டோக்கன் அவ்வளோதான் அடிக்கணும்.
ம்.
அது டோக்கனே அடிக்கக்கூடாது.
ஆ, இவன் ஜாஸ்தி அடிக்கிறாங்க.
ஏழுநூறு டோக்கன் வேடிக்கை மாடு அடைச்சிட்டாக்கா எல்லா மாடுமே அடைச்சல. இப்போ ஏன் நான் இருப்பேன், என் டோக்கன் ஐநூறுரூவா டோக்கனாக இருக்கும், டோக்கன் தொள்ளாயிரம் அடைச்சிருப்பீங்க நீங்கள்.
ஆ. ம். ம். ஆ.
அங்கே சாயங்காலம் நாலு மணி ஆச்சா பெல் அடிச்சிருவாங்க, டொயின் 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 நாலு மணிக்கு அப்போ வேடிக்கை முடிஞ்சிச்சு எல்லாம் கிளம்பி சொல்லுவாங்க.
அதேதாண்ணே. ஆ.
அவன் அப்போ நீ ஒரு ஆறு மாடு அவுத்துருப்ப, பாக்கி முந்நூறு மாடு அவுக்க முடியாமல் இருக்கும்.
ஆ. ம்.
அப்போ என்ன பண்ணுவான் அவன், மாடை வந்து தள்ள பார்ப்பாங்க, அது தள்ளுவாடியாக போயிடுது.
ஆ. ஆமாண்ணே. அதனால தான் தள்ளுபடி ஆயிருது. ஆ.
அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஒரு ஏழு டோக்கன் எழுநூற்றம்பது டோக்கன் ஷார்ப்பாக காலைல ஏழு மணிக்கு மாடை அவுத்துறணும்.
ஆ. அதேதான்.
அவுத்துனா நாலு மணி மாடை அவுத்துடலாம். அதை விட்டு நீங்கள் தொள்ளாயிரம் டோக்கன் ஆயிரம் டோக்கன் அடித்து வச்சுட்டு அதெல்லாம் மாடுக்கு வந்து மாடு தள்ளுபடி ஆக்கிற காரணம் அதுக்காண்டி தான்.
ம். எக்ஸ்ட்ரா அடிக்கிறனால தான் பிரச்சனை வருது. ஆ.
நாலு மணி வேடிக்கை முடிஞ்சு போதில் உங்களுக்கு பாக்கி அடைக்க முடியாதுல்ல.
ஆ. ஆமாண்ணே. ஆ.
அப்போ நம்ம இங்கேருந்து மேலே ஏற்றிட்டு வந்து ஏற்றிட்டு வந்து ப்ரைஸுக்காண்டலாம் ஏற்றி வந்து மாடு அடிக்க ப்ரைஸ் வாங்கணும் அப்படிலாம் கிடையாது.
ஏன்னா இங்கே இவ்வளோ தூரம் ஏற்றிட்டு போய் அவுக்க முடியாம போனால் மனசு சங்கடம் தான். ஆ.
நம்ம மாடு அடைக்கணும் பாயின்னு பேர் அவ்வளோதான் ஒழிய அவன் கா மூணு நாலு மணி உட்காந்து மாடு அடிக்க வருத்தப்பட்டு போகிறான். அதனால அது தள்ளுபடி ஆகி போயிடுது.
ம். ம்.
அதனால ஏழுநூறு டோக்கன் எழுநூற்றம்பது டோக்கன் அடைச்சாக்க எந்த பிரச்சனையும் இல்லை.
சரிங்க.
மாடு கொண்டு வர எந்த எழுநூற்றம்பது டோக்கன்ரா மாடு அடைச்சிடலாம் மூணு மணி அடைச்சா அப்படின்னு சந்தோஷமாக அடைச்சி போயிடுவாங்க.
ஆ. ம்.
நீங்கள் ஆயிரம் ஆயிரத்தி நூறு அடைச்சா அடைக்க முடியாது, அது தள்ளுபடியாக போயிடும்.
சரிங்கண்ணே.
நம்பர் நம்ம நம்ம மாடு வச்சுக்காத மாதிரி தான் ஒரு ஏழு டோக்கன் நின்றுடணும்.
ஆ.
காலைல பத்து மணி மாடு ஏற்றுங்க, ஐநூறு டோக்கனா பத்து மணி மாடு ஏற்றுங்க, அப்போ ஒரு மணிக்கு அவுத்துக்கலாம், ஒன்றும் அவசரம் இல்லை.
ஆ. அதேதாண்ணே. ம்.
அது தள்ளுபடி இல்லாமல் இருந்தால் பிரச்சனை இல்லை. இவங்க டோக்கன் அதிகமாக அடித்தாக்கா தள்ளுபடி ஆயிரும், அதில் மாற்றமே இல்லை.
சரிங்க. ஆ. ம். ம். ம்.
டோக்கன் கம்மியாக இருந்தால் தள்ளுபடி கிடையாது.
சரிங்க. அந்த காலத்தில் நம்ம சாதாரண ரிப்பனுக்கு மாடு பிடிச்சதுலேருந்து இந்த காலத்தில் இப்போ ஜல்லிக்கட்டு எவ்வளோ பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு இன்னைக்கு நல்ல விதமாக நடந்துட்டு இருக்கு. அதுக்கும் உள்ள இதுக்கும் உள்ள வேறுபாடுகள் என்னென்ன நீங்கள் பார்க்குறீங்க?
இப்போ நடக்கிறத என்ன தான் வந்தாலும் பழைய வேடிக்கை ரிப்பன் இல்லை, ஒரு துண்டு கொடுத்தா கூட போதும்.
ஆ. ஆ.
அதுதான் ஒரு கலாச்சாரம், ஒரு மரியாதை அனைத்துமே உள்ளது பழைய வேடிக்கை தான். அதை எப்படி அதை சொல்கிறதுன்னு தெரில. அந்த மாதிரி எல்லா விதத்துலையுமே பழைய வேடிக்கை தாங்க. இப்போ இருக்கிற என்ன தான் நீங்கள் காரை போடுங்க, ஃப்ளைட்டு கூட போடுங்க, அந்த பழைய காலத்து மாதிரி ஒரு மரியாதையோட மாட்டு மரியாதையிலேருந்து உள்ள மாடு அடைக்கிறதுலேருந்து அடைச்சி வெளியே வரதுலேருந்து மாடு புடிகாரம் முத கொண்டு வந்து எல்லாத்துக்குமே அப்போ உள்ள கலாச்சாரம் தான்.
ஆ. ஆ.
இப்போ எல்லாம் அப்படியே ஆப்போசிட்டாக மாறி காலைல கொண்டு உட்கார வைக்கிறாங்க புடிகாரனை. பா மதியானம் வரையும் செத்து சுண்ணாம்பு பயரம்பா, சாப்பாடு தண்ணிலாம் உள்ளே உட்காந்து வெந்து இதாகி நம்ம மாடு உள்ளே துணிக்கிறத மாதிரி போட்டு லைனில் போட்டு துணிச்சு கிணிச்சு வச்சு உள்ளே மாடு அடைக்கல படாத பட வேண்டியது இருக்குது.
ஆ. ம். ம். ம்.
அப்போல்லாம் அங்கே ரெண்டு மணிக்கு மாடு ஏற்றுவோம், ரெண்டு மணி தான் மாடு ஏற்றுவோம்.
ஆரம்பிக்க வேடிக்கை ஆரம்பிக்கிறது. ஆ.
விளையாட்டு மாடு எடுத்தாலே மூணு டு நாலு அதான் விளையாட்டு மாடு ஃபுல்லாக அப்போ தான் அவு அவுப்பாங்களே.
அந்த டைம்ல தான் விளையாட்டு மாடு. ஆ.
ஜே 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 ஜேனுதான் அப்படி முன்னாடி மாடு அவுத்த முன்னாடி வருது பார்த்தீங்கன்னா வாடி வாசல் மாடு வந்து ஃப்ரண்ட்லேயே பிடிப்பாங்க மாட்டை.
கூட்டம் ஜாஸ்தி அந்த டைம்ல தான் இருக்கணும். ஆ.
ஆ.
வீதி வாசலில் முன்னாடி மாடை பிடிச்சிட்டு போவோம். மாடை வச்சு எது வேலை மாடு போகும், மாடு பா மாடு வெளியே வரும், இந்த மாடு இங்கே போயிட்டே இருக்கும்.
எதிர்வாடியில தான் மாடு பிடிச்சி. ஆ ஆ.
போய் மாடு அப்படி தான் பாயும் விளாடும்.
அப்போ அந்த காலத்தில் பொராட்டிலாம் ஒன்றுமே கிடையாது. எ ஆ ஆ.
பொராட்டெலாம் வேலையே கிடையாது. நம்ம தேவைன்னா பொருள் அடிச்சிக்கலாம். இல்லை எல்லாம் முன்னாடி தான் மாடு அடிச்சா உக்குறது. மாடு அப்படி தான் பாயும். விளையாட்டு மாடெல்லாம் அவ்வளோ விளையாட்டு மாடு.
சரி சரிங்கண்ணே.
இப்போ விளையாட்டு மாடு ரொம்ப கம்மியாச்சு. ரெண்டு மூணு ஊரில் பாயுது. அதுக்கப்புறம் அந்த விளையாட்டு மாடும் பாயல.
ம்.
அது என்ன தான் காசு கொடுத்து வாங்கினாலும் நிறைய பேர் காசு கொடுத்து விலை கொடுத்து வாங்குறாங்க. வாங்கி ஒரு நாலு ஊர் பாயுது.
ஆ.
அதுக்கப்புறம்
ஏன்னா இப்போ ஆளுங்க இருந்தால் தானே இப்போ ப பண்ணுற மாடு பண்ண. இப்போ என்ன இப்போ ஒரு வாடிக்கைன்னு எடுத்தாலே இருபத்தஞ்சி பேர் ஐம்பது பேர் தான் நிற்கிறாங்க.
ஆமாம்,
பண்ணுற மாடு கூட பண்ணாமல் போயிடுது ஆள் இல்லாததுனால.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதை எப்படிண்ணே நீங்கள் பார்க்குறீங்க?
எதுக்கு ஒரு ஜல்லிக்கட்டுன்னு நம்ம நிறைய ஏற்கனவே நிறையா சொல்லியிருக்கோம்.
ஆ.
வேறு இருபத்தஞ்சி பேர்த்த ஐம்பது பேர்த்த விட்டு அது என்ன இதுவாது?
சரிங்கண்ணே. ஆ ஆ.
ஒரு ஐநூறு பேர்த்த விட்டாதான் மாடும் பாயிற மாடு நல்லாவும் பாயும். அந்த வேடிக்கை மக்கள் ஆடியன்ஸ் வந்து உட்காந்து பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும்.
ம்.
எல்லா மாடுமே பாயும்.
ஆமாண்ணே.
அந்த எல்லா மாடும் பாஞ்சிச்சுனாக்க மேக்ஸிமம் அந்த சந்தைக்கு போகிற மாடெல்லாம் அவாய்ட் பண்ண நம்மளால முடியும் சந்தைக்கு.
ம். ஆமாம் ஆமாம். இப்போ என்ன நிறைய மாடு சந்தைக்கு போயிடுது.
ஏன்னா மாடு பாய மாட்டுது.
ஆ பண்ண மாட்டேங்குது.
அங்கே இருபத்தஞ்சி பேர் தான் அங்கே மாடு ஓடுது.
ஆ.
அந்த கும்பலை மாண்டு மிரண்டு பாய ஆரம்பிச்சிடும். அதனால எந்த மாடு பாஞ்சு யாரும் விற்க மாட்டாலும் வச்சுக்குவாங்க.
அதேதான். ஆமாம் ஆமாண்ணே.
இதனால இருபத்தஞ்சி பேர் தேய்ச்சா மாடு தெரிஞ்சுக்கிச்சு, டேய் அந்த வாடியை விட்டு தாண்டினா போதும் வீட்டுக்கு, நம்ம வீட்டுக்கு போயிடலாம் சொல்லி சந்தோஷமாக மாடு தெளிவாக இருக்குது.
ஆ. ஒரு அடி வந்தாலே போதும் ஆள் இருந்தால் போயிருது. ஆ.
அதனால ஒரு ஐநூறு பேர்த்த விட்டாக்கா வேடி களை கட்டும், வேடிக்கை பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கும்.
ம்.
மாடு இந்த சந்தைக்கு போகிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ண முடியும்.
அவ ஆமாம், இப்போ நிறைய மாடு ஏன்னா சந்தைக்கு போக ஆரம்பிச்சிருது.
நிறைய நிறையா போகுது. ஏன்னா எல்லா மாடும் பாயறது இல்லை. அது என்ன காரணம்?
ஆ.
கும்பல் கம்மியாக்க வாசி தான்.
அதேதான் அதேதான். ஏன்னா தப்பு நம்ம மேலே வச்சுக்கிட்டு நான் வாயிலா ஜீவன் தான் நம்ம தான்.
ஐநூறு கண்டிப்பாக அது அதெல்லாம் உணர்ந்து பார்த்தா கண்டிப்பாக ஒரு ஐநூறு பேர்த்த இறக்கி விடலாம். இது என்னத்தை ஐம்பது பேர்த்த விட்டு என்ன செய்ய போகிறாங்க?
ஆ. ஆ.
மாடு பாய்ச்ச பிடிச்சிருந்தாங்க. என்ன மாடுனா முட்டை தான் செய்யும்.
ஆ.
மாடு பிடிக்கிறவங்க தெரியாமையா இருக்குது அதெல்லாம்.
ஆமாம், தெரியாமையா வந்து உள்ளே இறங்குறாங்க.
உள்ள மாடு பிடிக்காது அதெல்லாம் தெரியும் அவங்களுக்கு. அதனால ஒரு ஐநூறு பேர்த்த விட்டாக்க மாடு பிடிக்க அவங்களுக்கும் நல்லா இருக்கும்.
ஆ. ம்.
எல்லா மாடு நல்லா பாயும், வேடிக்கை பார்க்க சூப்பராக இருக்கும். அதை விட்டு இந்த ஐம்பது பேர்த்த இருபத்தஞ்சி பேர்த்த விட்டு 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 அது வேடிக்கையே ஒரு ரசம் இல்லை. கட்டையிலேருந்து இருபத்தஞ்சி பேர் மாடு தாண்டுது ஒரே ஜம்பு. மாடு பாட்டு அது பாட்டுக்கு போயிரு.
ஆமாம், அவ்வளோதான் போயிடுது. ஆ.
மாடு பாயிற மாடு கூட பாய மாட்டுது, அது தெரிஞ்சுக்குது.
ஆ ஆ. சரிங்கண்ணே.
அது கும்பலாக இருந்தால் தான் மாடு பாயும்.
ம் ம்.
ஒரு ஐநூறு பேர்த்த இறக்கி விடலாம் வாடி வாசலில். அதில் ஒன்று அதில் என்ன பிரச்சனை அவங்களுக்கு வருதுன்னு தெரில அவங்களுக்கு.
சரிங்கண்ணே. ஆமாம் ஆமாம்.
கேட்டால் மாடு பாஞ்சு போடும் அப்படின்னாங்க.
ஆ.
என்ன அதுதான் அதுதான் அது என்ன கான்செப்டில் அவங்க பண்ணுறாங்கன்னே நம்மளுக்கு கொஞ்சம் ஐநூறு பேர்த்த இறக்கி விட்றணும்.
ஏன்ப்பா ஐம்பது பேர் இருக்கா பாயாமையா போயிடுது ஏதோ ஒரு இது. ஆ.
அதே மாதிரி பாருங்கள், மாடு ஜோடிச்சா மாடு ஜோடிக்க கூடாங்கிறாங்க.
ஆ, ஒரு பொட்டு வைக்கக்கூடாது, மாலை கூட கட்டக்கூடாதுங்கிறாங்க.
ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுறோம்.
ஆ.
பொண்ணை கல்யாணம் பண்ணுறப்ப ஒரு மொட்டை த மாலை வச்சா பொண்ணு அது எப்படி நல்லா இருக்கும் அந்த பொண்ணு?
நல்லாவே இருக்குதுங்கண்ணே. ஆ.
ஒரு கல்யாண பொண்ணுன்னா அந்த அலங்காரம் அந்த மேக்கப் அது அந்த இதில் போய் உக்காந்தாதான் அந்த பொண்ணோட இதுக்கு அழகு களை கட்டும்.
ம் ம். ஆமாண்ணே.
நீ அந்த மாடு அது அதுக்கு ஒரு ரசனையோட ஒரு துண்டை கட்டி கழுத்தை துண்டை கட்டி ஒரு மாலையை கட்டி அந்த மண்ணை ஜோடித்து அடைச்சாதான் அந்த மாட்டுக்கு ஒரு இது.
ஆ. அது
அதை விட்டுட்டு எதுவுமே மாடு ஜோடிக்கக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாதுனாக்க அழைச்சி விட்டுறாங்க.
ஒரு பொட்டு கூட வச்சு அழைச்சி விட்றாங்களாட்டுங்கண்ணே. ஆ.
கொம்புல மாதிரி தான் அழைச்சி விட்றாங்க.
ஆ ஆ.
அந்த கொம்பில் எண்ணெய் எதுக்கு தேய்க்கிறானாக்கா அந்த வெடிப்பு விழுவும்.
ஆமாண்ணே. வே ஆ.
அந்த வெடிப்பு விழாவுக்கு எண்ணெய் தேய்ச்சா அந்த வெடிப்பு கம்மியாகும். மாட்டு வெடிப்பு அதுதான் எண்ணெய் தேய்க்கிறது, எண்ணெய் தேய்க்குது கொம்பில்.
ஆ.
அந்த கொம்புலையும் தேய்க்க விடுறது இல்லை, எல்லாத்தையும் தொடச்சி சுத்தமாக எடுத்துறாங்க.
ம் ம்.
ஒரு சாமி கயிறு கட்டியிருந்தாலும் சரி, அந்த கயிறையும் நம்ம அந்த கை அந்த கயிற்றையும் என்ன பண்ணுறாங்க, அவுத்துறாங்க.
ஆ. ஆ. சரிங்கண்ணே.
அவுத்துட்டு கஷ்டம் அந்த எண்ணெயை ஃபுல்லாக தொடச்சி எடுத்துறாங்களா.
ஆ ஆ.
ஒரு சாமி கயிறை கட்டினா கயிறு இருக்கக்கூடாது, சின்ன கயிறு அது கூட இருக்க மாட்டேங்குது.
ஆ ஆ.
அது அவுத்து அது ஒரு வருத்தமாக. சில பேர் சாமியை சொல்லி ரொம்ப பக்தியாக இருப்பாங்க.
ஆமாண்ணே. ஆ.
அவங்களாம் இப்போ சாமி கும்பிட்டு குலதெய்வ சாமியை கும்பிட்டு தான் நீங்கள் கயிறை கட்டுவாங்க.
ஏன்னா இப்போ காலை வாடியில் வைக்கணும், குலதெய்வத்தோட மறுரூபமாக பார்த்து எல்லாம் வாடியில் அவுக்குறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கலா அது கலாச்சாரம்ல, அந்த கலாச்சாரத்தை மாற்ற முடியாதுல்ல.
ஆ ஆ அதே தானே.
அந்த கயிறையும் அவுத்து விட்றாங்க.
ஆ சரிங்கண்ணே.
அது ஒரு பிரச்சனையாக போயிடுது தம்பி.
ஆனால் திருச்சி மாவட்டத்திலே சிறப்பாக நடிக்கிற ஜல்லிக்கட்டுனா எந்தெந்த ஊருங்கண்ணா? நம்ம திருச்சி மாவட்டத்தில் உங்கள் சொந்த ஆ உங்கள் சொந்த மண் இது
திருச்சி திருச்சி நேரத்தில் திருச்சி வந்து பொன்மலைப்பட்டி, எங்கள் ஊர் பொன்மலைப்பட்டி.
பொன்மலைப்பட்டி.
பொன்மலைப்பட்டி அந்த வீதி, அதில் மாடு வீதி சரியான கரெக்டான அகல வீதி, வாடி அது மாதிரி இருக்கும்.
ஆ
சரியான நெத்தமாடிப்பட்டி. இது நம்ம இங்கே மா மாமியார் ஊர், இது அருமையான ஊர்.
சரிங்கண்ணே.
இதை விட்டு அடுத்த நவலூர் குட்டப்பட்டி இருக்குது, அதுவும் நல்ல ஊர்.
ஆ ஆ
அடுத்து வேங்கூர் இருக்குது, வேங்கூர் சரியான ஊர்.
ஆ
அடுத்து நவல்பட்டு, அது சும்மா அடிச்சுக்க முடியாது.
ம்
அந்த ஊர்லாம் சரியான ஊர்.
ஆ ஆ சரிங்கண்ணே.
அதே மாதிரி இங்கே பிராட்டியூர் இருக்குது. பிராட்டியூர் இங்கே அரசு தங்க ஊர் இருக்குது. நம்ம மணப்பாறை இங்கே இருக்க திருச்சி எல்லாம் நல்ல ஊர். ஆனால் இப்போ ரொம்ப கம்மியாகி போச்சு.
ஆ ஆ வேடிக்கை.
இப்போ பார்த்தா புதுக்கோட்டை தான் ஃபுல்லாக வேடிக்கை நிறையா நட பத்து ரூபா செலவு பண்ணாலும் வேடிக்கை நடத்தின ஆசைப்பட்டு பண்ணுறாங்க.
ஆ
சில பேர் ஏன்டா அதை நம்ம செலவு பண்ணிக்கிட்டு இதில் நிறைய சிக்கல் வருது, பிரச்சனை வருது.
ஆ சரிங்கண்ணே.
அதனால இந்த கவர்மெண்ட்டுக்கு பயந்துக்கிட்டு யாரும் சில பேர் நிறைய பேர் வேடிக்கை அவாய்ட் பண்ணுறாங்க.
அவாய்ட் பண்ணுறாங்க. ஆ ஆ
புதுக்கோட்டைக்காரங்க இப்போ கலாச்சாரம் விடக்கூடாது அப்புறம் வந்து புதுக்கோட்டை எல்லாருமே ஒரு பத்து ரூபா செலவு பரவாயில்ல பண்ண முடியாது சொல்லி துணிஞ்சு பண்ணாங்க. சில ஊரில் அதை வேறு செலவு பண்ணி இவ்வளோ கெட்ட பேர் ஆகுது வேறு.
ஆ
இது நிறைய நம்ம சமாளிக்க வேண்டிய இந்த கவர்மெண்ட், அதனால நிறைய பேர் இப்போ அவாய்ட் பண்ணுறாங்க வேடிக்கையிலே.
சரிங்கண்ணே.
அதுதான் கவர்மெண்ட் நோக்கம்னு நினைக்கிறேன். வேடிக்கை க கம்மி பண்ணுறதுக்காண்டி பண்ணுறாங்களா எதனால் எதனால் சட்டை ஆ ரொம்ப
ஆ ஆமாம், இப்போ நிறையா ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வந்தாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ முன்னாடி இப்போ இந்த ஒரு இப்போ ஒரு ஜல்லிக்கட்டு நடத்தினாலே குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு இருபது லட்ச ரூபாய்க்கு கம்மி இல்லாமல் செலவாகுது.
ஆக்கிறாங்க ஆக்கி ஆக்கிறாங்க.
அந்த மாதிரி ஒரு சின்ன கிராமத்தெல்லாம் அன்னைக்கு இந்த வீதியில் மாடு விட்டாங்க, செலவு இல்லை.
ஆமாம்,
ஐயோ இப்போ இப்போ இன்னைக்கு என்னன்னா இன்னைக்கு என்னன்னா ஒரு பார்வையாளர் கேலரி போடணும், விஐபி கேலரி போடணும், தனித்தனியாக எல்லாம் போடணும். இது செலவே இப்போ பேரிகார்டு கட்டுறதுக்கு நாலு லட்சம் ஆகுனா தனியாக கேலரி போகிறதுக்கு நாலு லட்சம் செலவாயிருது. இந்த மாதிரி ஒரு செலவு பண்ணி ம் பெரிய விஷயம்.
ஆமாம் வேடிக்கை ஆ வேடிக்கை நடத்துறது பெரிய படம் பண்ணுறாங்க.
ஆ
அந்த அப்போல்லாம் வேடிக்கை நடத்துனாங்க, எந்த இதுவுமே இல்லை.
ஆ
மாடு பிடிப்பாங்க. சில பேர் எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலை சில மாடு பாஞ்சு போடும், சில பேர் இறந்து போகிறாங்க.
ஆ
சில பேர் இறந்து போனப்போ சில அந்த ஊரில் சில இதில் அப்போ காசு கொடுத்தாங்க. இப்போ பாருங்கள் புதுசாக அறிவிச்சிட்டாங்க.
ஆ ஆ ம்
இறந்தவங்களுக்கு வந்து யார் வேடிக்கை நடத்தாங்களோ அவங்க தான் அஞ்சு லட்ச ரூபா கொடுக்க சொல்கிறாங்க, இன்சூரன்ஸுக்குன்னு சொல்கிறாங்க.
ஆ ஆ நஷ்டஈடு கொடுக்கணும். ஆ ஆ
இந்த கவர்மெண்ட் எது எதுக்கோ எவ்வளவோ பண்ணுறாங்க. இப்போ கட்சி சார்ந்து எங்காவது ஒரு ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, ஒரு தீக்கா ஏதோ ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் இறந்து போகிறாங்க.
ஆமாண்ணே, எது எதுக்கோ பண்ணுறேன். ஆ
அதுக்கு வந்து அந்தந்த யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்க கட்சி நிதியிலேருந்து அவங்க இறந்தவங்களுக்கு ஒரு நல்ல உதவி பண்ணுறாங்க.
ஆ ம்
இந்த இப்போ இந்த கள்ளச்சாராயம் இறங்கி செ செத்து போயிட்டாங்க, பணம் ப பத்து லட்ச ரூபா நம்ம நம்ம ஸ்டாலின் ஐயா முதல்வர் கொடுத்தாரு.
ஆமாண்ணே, கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவங்களுக்கு ஆ அதுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. இதுக்கு ஏன்னா ஆ ஆ ஆ
அதே மாதிரி ஜல்லிக்கட்டு இது ஒரு வீரமான விளையாட்டு. இதை ஒரு உயிரை பணம் வச்சு எந்த இதனால எந்த ஒரு பலனும் எந்த இது இல்லாமல் துணிஞ்சு வந்து உயிரை கொடுத்து ஒரு மாடை பிடிக்கிறான்.
ஏன்னா அந்த வாடியில் நின்று துணிஞ்சு நேருக்கு நேர் கொம்புக்கு நேராக நின்று பிடிக்கிற ஒரு தைரியம் என்ன அது?
அதான் தம்பி தைரியம். சில பேர் சில பேர் எ- எதிர்பார்ப்போட சில இது போவாங்க.
ஆ
இவன் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் மாடு குத்தமாக செத்து போயிடும் தெரிஞ்சு அதனால் நம்மளுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, எந்த யூஸும் தெரிஞ்சு பிடிக்கிறதுக்காண்டி நம்ம கலாச்சாரம் நம்ம வீரத்தை காட்டுறதுக்காண்டி இந்த மாட்டை பிடிக்கிறான்.
தெரிஞ்சே உள்ள இறங்குனாங்க. ம் ம்
அப்போ நம்ம கவர்மெண்ட் என்ன பண்ணணும்?
அதே தானே. ஆ ஆ
போட ஒரு உயிர், அவன் உயிரே போகுது, ஒரு அஞ்சு லட்சம் காசு கொடுக்கணும் ஒரு பெருசு இல்லை. அதெல்லாம் கவர்மெண்ட்டு ஒரு அஞ்சு லட்ச ரூபா எந்த நடத்தாலும் அந்த அஞ்சு லட்ச ரூபா இது ஒன்றும் பெரிய லெவலில் ஒன்றும் ஒன்றும் அவங்களுக்கு இதாயிர போக கிடையாது.
ம் ஆமாண்ணே. ஆ ஆ ஆ ஆ
ஒரு கட்சி நிதியில் அவங்க கட்சி நிதியில இருந்து எந்த கட்சி ஆனால் ஆண்டாலும் சரி, அந்த கட்சி எந்த கட்சி ஏடிஎம்கே டிஎம்கே பிஜேபி எந்த கட்சி வேணாலும் அவர்கிட்ட சொல்ல போகலாம்.
சரி.
வரப்போ இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலை ஒருத்தர் இறந்துட்டானா ஒரு அஞ்சு லட்ச ரூபா காய் அதிகமாக தான் அவனுக்கு ஒரு லட்ச ரூபா ஐம்பதாயிரம்.
ஆ
இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
ஆமாம் ஆமாண்ணே.
வருஷத்துக்கு மிஞ்சி போனால் என்ன ஒரு ஒரு முந்நூறு வேடிக்கை வச்சுங்களேன்.
ஆ ஆ
முந்நூறு வேடிக்கை ஏற்ற ஏழு எத்தனை பேர் சுற்ற போகிறாங்க?
ஆமாண்ணே. ம்
ஓ அது மாதிரி சம்பவம் நடக்கக்கூடாது.
நடக்க ஆமாம் தானே.
நடந்தால் ஒன்று ரெண்டு நடக்க போகுது. எவ்வளோ வந்துட போகுது? ஒரு பத்து லட்ச ரூபா.
ம்.
இது ஒரு பெரிய காசா இது?
ஆ.
இதுக்கு வந்து கமிட்டிக்காரனே செத்தவனுக்கு பணம் கொடுக்கணும்.
அதை இல்லை இல்லை
அவன் வேடிக்கை நடத்துறதே அங்கங்கே ஒரு டொனேஷன் பண்ணி நடத்துகிறாங்க.
அரும்பாடுபட்டு நடத்துகிறாங்க. ஆ.
ஒரு அது எப்படி இருந்தால் பிச்சை எடுக்காத குறையா வந்து நம்ம கலாச்சாரம் கலைஞ்சு போகுது, அழிஞ்சு போகிறதுக்காக நம்ம இந்த வேலை பண்ணுறோம்.
ஆமாண்ணே.
அப்போ நீங்கள் இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணணும், அந்த அளவுக்கு இளைஞர்களை செய்கிறப்ப நீங்கள் ஒரு இறந்தவனுக்கு இந்த ஒரு அஞ்சு லட்சம் ஒரு லட்சம் கொடுத்தா இதுவும் தப்பு இல்லை.
ம். ஆ.
இது அழகாக கண்டிப்பாக செய்யலாம். கவர்மெண்ட்டு செய்ய வாய்ப்பு இருக்குது.
செய்யலாம்.
கவர்மெண்ட் கண்டிப்பாக செய்ய சொல்லி எல்லாம் எதிர்பார்க்கலாம் அதை.
வருங்காலத்தில் இனி எதிர்பார்க்கலாம். சரிங்கண்ணா. ஆனால் நீங்கள் மாடு பிடிச்ச அனுபவத்தை பற்றி சொல்லுங்கண்ணே. ஏன்னா அப்போ நீங்கள் ஏன்னா பிடிபடாத காலையெல்லாம் பிடிச்சிங்கன்னு நீங்களே சொல்கிறீங்க, பசங்களும் உங்க கூட இருக்க சொல்லியிருக்காங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த அனுபவத்தை பற்றி அப்படியே சொல்லுங்கண்ணே கொஞ்சம்.